கருப்பு அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா கழுவி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். பிறகு அதை வெள்ளை துணியில் போட்டு வெயிலில் நல்லா காய வைக்கணும். காஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு அதை பா பாதி பாதியாக உடையிற மாதிரி லைட்டாக போட்டு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். கஞ்சி காய்க்கும்போது ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்ததும் ரெண்டு ஸ்பூன் கருப்பு அரிசியை போட்டு, பிறகு பூ பூண்டு நாலு பல், ஜீரகம் அரை ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு போட்டு அரிசி நல்லா வெந்ததும் அதை இறக்கி வச்சிடலாம். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காலையில் இந்த கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.